Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சத்துணவுத்துறை. ஸோ எல்லாருமே கேட்டிருந்தது சத்துணவில் எப்போ காலிடங்கள் வரும், ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்றத கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதற்கான ஜிஓ வந்து இப்போ தமிழ்நாடு அரசு மூலியமாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் மூணு விதமான பணியிடங்கள் இந்த சத்துணவு திட்டத்துறையில் வந்து இருக்குது. இதில் சமையல் உதவியாளர், ஸோ மூணாவதாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடத்துக்கு மட்டும் தற்சமயத்துக்கு ஜிஓ வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருக்கிற பணியிடங்களில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேகன்சிஸ் அப்படின்றது ஓவராலாக தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த வேகன்சிஸை இப்போ ஃபில்லப் பண்ணுறதுக்கான அரசாணை அப்படின்றத வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு மூலியமாக. ஸோ கூடிய விரைவில் இதற்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் மாவட்ட வாரியாக வந்து வெளியாக போகுது. ஸோ அது சம்மந்தமாக நம்ம இன்டிமேஷன் முன்னாடியே வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து முன்னுரிமைலாம் இருக்குது. ஸோ இந்த முன்னுரிமை அடிப்படையில் இந்த பணியிடத்துக்கான எப்படி வந்து விண்ணப்பிக்கணும், ஸோ யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாகவே பார்க்குறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ என்ன ஜிஓ அப்படின்றத ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். ஊதியத்தின் கீழ் பணியாற்றி வருகின்ற ஏதேனும் சமூக நல ஆணையர் தெரிவித்தது. ஸோ இந்த வந்து வேக்கண்ட்டு பார்த்திங்கன்னா அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் இந்த பணியிடத்துக்கான சிறப்பு காலமுறை ஊதியம். ஸோ தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் தான் இந்த துறை வந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ மத்திய அரசுலேருந்தும் மாநில அரசுலேருந்தும் ஃபண்டு கொடுத்து தான் இவங்களுக்கு சேலரி அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மூணாவதாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடம்னா மூவாயிரம் மூவாயிரம்லேருந்து ஒன்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரௌண்ட் வந்து ஒரு five thousand six thousand six thousand கிட்ட வந்து சேலரி அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். சத்துணவு திட்டத்தின் சீரிய முறையில் செயல்படுத்திட தற்போது காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் அவசரம் மற்றும் அவசியம் கருதி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் மாதம் மூவாயிரம் வீதம் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட உரிய ஆணை வழங்குமாறு சமூக ஆணையர் அரசை வந்து கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஃபண்டு அப்படின்றத வந்து அலோகேட் பண்ணிட்டாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவி பணியிடங்களை நிரப்பிடம் போட்டு வந்து இந்த ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மூவாயிரம்லேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணியை முடிக்கும் தகுதியான ஊதிய எஸ்டிஎஸ் நிலை ஒன்று மூவாயிரம்லேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதிய சமையல் உதவியாளர் பணி நியமனத்திற்கு குறைந்தபட்ச கல்வித் தகுதியாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சமையல் உதவியாளர் பணியிடத்துக்கே டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் இல்லை ஃபெயிலாக இருக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான educational qualification tenth standard pass பண்ணியிருக்கணும் அல்லது ஃபெயிலாக இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கீழே உள்ளவங்க எட்டாவது வகுப்பு படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாமான்னா பண்ண முடியாது. ஸோ டென்த்து குவாலிஃபிகேஷன் தான் வந்து எடுத்து எடுக்கிறாங்க இந்த ஜாப் பொறுத்தளவுக்கு. சென்னை மாவட்டத்தில் சமையல் உதவியாளர் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட இணை இயக்குனர் நியமன அலுவலராக நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் நியமன அலுவலராக வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ கூடிய மாவட்ட வாரியாக இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கூடிய நமக்கு வந்து கிடைக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் என்னன்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். இதில் வந்து வயது வரம்பு, கல்வி தகுதி என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கல்வி தகுதி நம்ம பார்த்தாச்சு, டென்த் ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜிஓ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாறாம் தேதி அன்றைக்கி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. கூடிய இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வேகன்சிஸ்க்கு மேலே இருக்குது. நிறைய பேர் வந்து பெண்கள் தான் இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த பெண்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரியாரிட்டி வந்து இருக்குது. ஸோ டெஸ்டிடியூ விடோ கேட்டகரியில் இருக்கவங்க, அப்புறம் வந்து கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இந்த மாதிரி இருக்கிற கேட்டகரிக்கு முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஸோ மாவட்ட வாரியாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்ற டீட்டெயில் வியூவை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். தொடர்ந்து சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.